வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்து வந்திருக்கான் வினோத்னு பார்க்கலாம்.
நம்ம அப்பா அப்படின்னு சொல்லுவார் நம்மக்கிட்ட, நம்ம சின்னனா இருக்கும்போது, "If you can build castles in the air, you can build castles anywhere." ஆனால் அப்படி சொல்லும்போது, isn't just daydreaming? How does imagination translate into something real?
Because if you don't visualize something, உன்னால் ஒன்று விஷுவலைஸ் பண்ண முடியலன்னா how will you get there?
ம் ம்
So you have to visualize something.
ம்
So what is dreaming castles in the ஏர்னா, நீ முதல்ல ஒன்றும் இல்லாத போது என்ன என்ன ஆகும்னு ஒரு உருவாக்கணும்.
ம் ம்
You should be able to look at where it will go. Once when you can see it in your mind.
ம்
இப்போ மைக்கேல் ஆஞ்சலோட நான் ரீசெண்டாக நான் இத்தாலி போயிருந்தபோது டேவிடோட ஸ்டாச்சு பார்த்தேன்.
ம் ம்
It was only a block of marble,
ஆமாம், வெறும் கல்.
கல். பட் அவனுக்கு வந்து ஒரு அந்த காலத்தில் ஃபோட்டோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. It's a perfect human anatomy.
ஆமாம், செம்ம தான் பெருசு.
So ரைட்டா?
ம்
ஸோ if and ப்ரப்போர்ஷன்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது.
ம் கையில் வந்து ரேயெல்லாம் நல்லா தெரியுற மாதிரி பண்ணிடுது.
ரைட்டா? ஸோ வெயின் எல்லாமே நல்லா தெரியும்.
என்ன?
What if you had not imagine that, if you had not visualise that, how can a block of marble become the David?
ம்
இப்போ தஞ்சாவூர் பெரிய கோவில், if an architect had not, we don't know the architect.
ஆமாங்க, பாவம், அது ஒன்றுமே தெரியாது. யார் கட்டிட்டாங்க, எப்படி கட்டினாங்க, ஐ மீன் ராஜாவாவது தெரியும், அவ்வளோதான் தெரியும்.
எங்கேயாவது நம்மளுக்கு மைக்கில், ஆமாம், but if you had not visualised it,
ஆமாம், இந்த சிலை இந்த ஆர்டிஸ்ட் செஞ்சா நமக்கு தெரியவே தெரியாது.
அந்த புல்,
ஆமாம்,
அதுக்கப்புறம் அந்த எப்படி அவ்வளோ பெரிய போல்டரை மேலே எடுத்துன்னு போனாங்க?
ஆமாம், கோபுரத்தை எப்படி தான் அந்த மேலே
ரைட்டாக?
ஒரு பிளான், ஒரு பேப்பர், ஒரு காகிதம் ஒன்றுமே இல்லை.
ரைட்டாக? பேப்பர் கிடையாது, பேனா கிடையாது, ஒன்றும் கிடையாது. No mechanics, no machine, no crane, no electricity. How did he do it?
ஆமாம், யாரையும் பார்த்து காப்பி அடிக்கிறதும் கிடையாது, ஓபி அடிக்கிறதும் வேறு வழி கிடையாது.
It was and பக்கத்தில் அது மாதிரி கல் கிடையாது.
ஆமாம்,
So they must have transported that from,
எப்படி தான் அதை நகர்த்தினாங்க கூட தெரியாது.
so they must have brought it from, they must have brought tons from a distance.
ஏன்னா என்ன டன்னு ஒன்று ஒன்று, ஐயோ.
இப்போ ஒரு இமேஜினேஷன் இல்லாமல் அது பண்ண முடியுமா? ஒரு விஷன் இல்லாமல் பண்ண முடியுமா? ஒரு ஐடியா இல்லாமல் பண்ண முடியுமா?
ம், அது உண்மைதான்.
சரி, ஒரு ராஜா ப்ராப்ளம் தரான், கட்டுன்னு சொல்லிட்டான், காசு தரான், ரிசோர்ஸஸ் தரான். பட் அப்படியே பெரிய கோயில் வந்துருமா?
கரெக்ட், நீங்கள் சொல்கிறது நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அப்படின்னா what's the difference between daydreaming and imagination?
Because daydreaming is you dream and forget about it.
So unpurposeful imagination is daydreaming.
ஆமாம்,
So purposeful imagination is இதுதான் நீங்கள் சொல்கிறீங்க.
எஸ்.
ஸோ இப்பயும் நம்ம ஏதாவது இப்போ நம்ம டைம் வந்து கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம உட்காந்து ஏதாவது யோசிக்க போகிறோம், மொட்டையாக யோசிக்க போகிறோன்னா.
பட் இந்த உலக உன் லைஃப்பில் ரெண்டு மூணு தான் விஷனாக இருக்க முடியும்.
ம்.
எவ்ரிடே நீ விஷன் பார்த்துட்டே இருக்க முடியாது.
<laughs> ஐயோ, கெடுத்துட்டீங்களே கெடுத்துட்டீங்களே. நாங்கள் என்ன நினச்சோன்னா, உப்பை கேட்டாலும் எங்கள் நைனா கிட்ட இப்போ சொன்னால் என்னடா பண்ணுறேன்னா, ஆனந்த் சார் சொன்னார், நாங்கள் வந்து நிறைய டைம் இமேஜின் பண்ணணும், நான் இப்போ கொஞ்சம் ஒரு மணி நேரம் உட்காந்து என்ன இமேஜின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லலான்னு நாங்கள் எஸ்கியூஸ் வச்சுருந்தோம். நீங்கள் அப்படியே கெடுத்துட்டீங்க எல்லாத்தையும்.
ஸோ அந்த விஷனு, you can have only one vision in your life, two visions or three visions.
ம் ம்
நீ பாட்டுக்கு விஷன் மேலே விஷனே பண்ணிட்டு இருக்க முடியாது.
ம்.
அது ஒரு இடத்துல பஃபட் சொல்லுவான்.
ஆனால் எனக்கு ஒரு இது தோணுது, நம்ம பாட்டி வந்து யாருக்கிட்டயோ சொன்னால் யாரும் சொல்ல வேண்டாம்.
இல்லை, நான் பஃபட்டில் சொல்கிறதுக்கு ஒன்று 25 அவன் பைலட்டை சொன்னான்.
ம்
பைலட் கேட்டான், நீ எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணுறன்னு விஷனை மாற்றுறதுக்கு சொல்கிறேன்.
ம்
So he said, 25 things that are important to you எழுது, from order of priority, what you do want to do with your life.
ம் ம்
இந்த 20 அதில் நடிச்சிரு, ஒன்னே இந்த டாப் ஃபைவை பாரு அப்படின்னா.
ம் ம்.
நான் இன்னும் நேரவாக சொல்கிறேன், டாப் த்ரீயை பாரு.
சரி, ஆனால் இதில் தான் எனக்கு ஒரு இது வந்து டவுட் ஒன்று இருக்குது, நான் கேட்டுடுறேன். நம்ம பாட்டி ராஜலட்சுமி பாட்டி இது சொன்னாங்க, யார்கிட்டன்னு சொல்லலை, ஆனால் ஒருத்தர்கிட்ட சொன்னாங்க. அவர் வந்து என்ன சொன்னார்னா, பாட்டி கிட்ட வந்து நீக்கு ஒரு நல்ல மனைவி வேணும், ஒரு ஐஸ்வர்யா ராய் மாரி கல்யாணம் பண்ணிக்கணும். பாட்டி சொன்னால், நீ ஒரு அபிஷேக் பச்சனா இருந்தால் தானே நீ வந்து.
அது பாட்டி என் பிள்ளை, அது வேறு பாட்டி.
ம்
பட் நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு என்ன போட்டிருக்கோ அதுதான் கிடைக்கும்.
ம். கரெக்ட். ஆனால் அது எப்படி தான் தெரியும் நமக்கு? நம்ம ஒரு அளவுக்கு மீறி நம்ம யோசிக்கிறோம். அந்த பைலட் வந்து அந்த ஃபஸ்ட்டு 3 லிஸ்ட்டில் வந்து அதாவது ஒரு impossible task, I will go and walk on Mars அப்படின்னு போட்டிருந்தோன்னா,
அது வந்து போட வேண்டியது. That is your then you to try. அப்படி தானே ஆரம்பித்தோம். I will send a colony, set up a colony in Mars தான் ஸ்பேஸ் எக்ஸ்.
ஓ, உடனே அப்படி குத்திட்டீங்க நீங்கள்.
ஒரு இம்பாசிபிள் ட்ரீம் என்ன? He wants to set up a colony in Mars. அதுக்கு அவன் ஃபிசிக்ஸ் படித்து ரீயூசபிள் ராக்கெட்டு. இதுக்கு முன்னாடி என்ன, ராக்கெட்டை ரீயூஸே பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி அவன் ராக்கெட் இன்ஜின் ஒர்க் பண்ணியிருக்கானா, ஸ்பேஸில் ஒர்க் பண்ணியிருக்கானா. He built a reusable rocket. He raised money. நாசாக்கு ஈக்குவலாக ஒன்று ரெடி பண்ணிட்டான்.
நாசாவோட பெட்டராகவே பண்ணிட்டோம்.
ஸோ
ஏன் நாசா அந்த கவர்மெண்ட் ஃபண்டிங்லாம் இருந்தது, இவன் கவர்மெண்ட்லாம் ஃபண்டிங்லாம்.
இந்த கவர்மெண்ட் ஃபண்டிங் இல்லாதனாலே he was more creative.
That is true. நீங்கள் சொன்னது உண்மை. உங்களுக்கு லிமிட்டேஷன் இருந்தானா you will be doing more jugaad than if you had limitless.
Yeah, so
Wastage will be high. நீங்கள் சொல்கிறது உண்மைதான்.
எனி ட்ரீம், அவன் ட்ரீம் என்ன?
ம்.
Put a man in Mars, establish a colony. He may not reach that.
But he had an impossible vision. He's got so far.
Correct. And அந்த விஷன்னால he achieve lots of things நமக்கு இப்போ.
That was not Starlink.
Starlink, ஆமாம். ம், correct. Low orbiting satellite internet.
And he was able to demonstrate to the world that an electric car, no established company was no established company was willing to try an electric car.
ஆமாம், சைனா கூட பண்ணலை.
ரொம்ப நாள் அது concept car.
ஆமாம்.
He only showed that an electric car is possible and it is commercially possible to run such a company.
S, Correct.
The Tesla is not making profits over. டெஸ்லாவோட பணம் வந்து எலக்ட்ரிக் கார்லேருந்து வரல, சோலார் ரூஃபும் ஸ்டோரேஜ் பேட்டரியிலேருந்து தான் வருது. But he demonstrated a car could be built and sold.
Of course நம்ம பிஒய்டி எடுத்து அதை அடிச்சிட்டாங்க.
BYD எடுத்து அடிச்சுட்டா slowly the world will move.
Ah.
Now Toyota says we will have a hybrid version. By 2030 we will have no IC cars, all will be hybrid car.
ஆமாம். Solid state பேட்டரிலாம் invest பண்ணாங்க.
ஆமாம், பட் நான் என்ன சொல்ல வரேன்னா,
One man's imagination led to not only him building, world building.
S,
ஆனால் அது டே ட்ரீமிங் இல்லை. ஸோ இனிமேல் நானும் பர்பஸ்ஃபுல்லாக உட்காந்து இமேஜின் பண்ண போகிறேன் இனிமேல்.
பண்ணு.
ம்.
Maybe you will build and I can live off it.
அது ஆசை தான். நீங்கள் இருக்கீங்களே, உங்கள் மேலே எப்படி ஒரு நல்ல சேடல் போடலான்னு பார்க்குறேன். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.